கௌதம் சைடில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நான் கௌதம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்ன சார் இன்னமும் உங்கள் Indira மனைவியை காணுமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப, என்னது Indira வும் காணுமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். அப்பன்னு பார்த்து, நான் ஏகப்பட்ட பேட்டை வந்து பேசியிருக்கேன்டா, என்னோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு மீறியெல்லாம் உனக்கு தவிர வேறு யாருக்கும் வந்து ஓட்டெல்லாம் போகவே போகாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம ஜெயாமா. Indira வந்து மாசா வந்துட்டாங்க. வா Indira, சாரி சார் கொஞ்சம் தாமதமாயிடுச்சு, இவங்க தான் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்களா? ஆமாம் சார், மெயின் எக்ஸாம் இன்டர்வியூ எல்லாத்துலேயும் வந்து கலக்கிட்டாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் ரிசல்ட் வந்துடும்னு நான் கேள்விப்பட்டேன். நிச்சயம் இவங்க ஐஏஎஸ் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் தான் இவங்க கிட்ட வந்து ரெக்கமெண்டேஷனுக்காக வந்து நிற்கணுங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். ஓகே சார்னு சொல்லிட்டு இருக்கப்ப நிச்சயம் கௌதம் வந்து வேறு லெவலில் வந்து சூப்பராக வந்து அவரோட பணியை வந்து நிறைவு செய்வார்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்தளவு டேலண்டான ஒரு ஆள் தான் கௌதம். எல்லாரோட பிரச்சனையும் தான் பிரச்சனை மாதிரி நினச்சி உடனே உடனே தீர்த்து வைப்பார். அதில் அவர் எக்ஸ்பர்ட்டு அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க நம்ம Indira. ஆமாம்மா, கௌதம் சாரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஒரு நொடியில் வந்து எல்லார்ட்டையும் வந்து பேசி எல்லாரும் வந்து கௌதமுக்கு சாதகமாக முடிவெடுக்கிற அளவுக்கு பேசிட்டாங்க நம்ம Indira அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ராகினி வந்து, ஏன்டா அது எப்படி இருந்தாலும் வந்து நம்ம கௌதம் வந்து ஜெயிச்சிருவான் போல இருக்கே, இப்படியே ஜெயிச்சிட்டு இருந்தானா சரி வராதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராகினி. ராமச்சந்திரன் ஒரு பக்கம் வந்து கௌதம்கா வந்து சாதகமாக வந்து பேசுகிறாங்க. என் பையன் வந்து ரொம்ப கெட்டிக்காரன், அவன் இருந்த வரைக்கும் கம்பெனியோட க்ரோத் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஜேஎம்டி பதவி கூட நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கௌதம்கிட்ட தான் கொடுத்தோம். அதுக்கப்புறமேட்டு அவன் ரொம்ப பிஸியானதுனால இந்த பதவின்னு வந்துட்டா நிச்சயம் உங்கள் எல்லாருக்காகவும் வந்து வேலை பார்க்கறதுல கௌதமாக தான் நம்பர் 1 இருப்பான். நான் ஏகப்பட்ட விஷயம்லாம் பேசிட்டேன், Indira நீ பேசுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அத்தை வந்து பேசிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, கதிர் இப்போ பிஸ்னஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பிஸ்னஸில் வந்து ஏகப்பட்ட ரூபா வந்து லாபத்தில் வந்து போயிட்டுருக்கு. பெரிய ப்ராஜெக்ட் வேறு எடுத்திருக்கான். கதிரை சொல்கிறேன், நிச்சயம் அவனுக்கு ஆதரவு வந்து கொடுங்க. உங்கள் ஆசை எல்லாத்தையும் அவர் நிறைவேற்றுவார், உங்கள் பிரச்சனையை எல்லாத்தையும் அவர் வந்து சால்வ் பண்ணுவார் அப்படின்னு நம்ம ஜெயாமா வந்து பேசி முடிச்சிடுறாங்க. Indira நீங்கள் பேசுங்கிற மாதிரி சொன்னோன்னே Indira வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கௌதம் வந்து ரொம்ப ஸ்மார்ட் பாய். அவர் எந்த பிரச்சனையை எப்படி கண்ணோட்டத்தில் எப்படி பார்த்தா ஈஸியாக வந்து ஷார்ட் அவுட் பண்ண முடியும் நல்லாவே தெரியும். சில பேர் வந்து பதவியில் வந்து உட்கார வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பார்க்கணுன்னே தெரியாமல் இருக்கும். ஆனால் அவங்கள உட்கார வச்சு கற்றுக்கிறத விட நம்ம கௌதம் வந்து ஆல்ரெடி வந்து ரொம்ப நுணுக்கமாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக ஷார்ட் அவுட் பண்ணணும், இறங்கி நின்று வேலை பார்க்கணுன்னு ஆசைப்படுறவர் தான் கௌதம். அவருக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுத்தா மட்டும்தான் உங்களால் உங்கள் பிரச்சனையை வந்து மற்றவங்கள்ட்ட வந்து கேட்கணுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா உங்கள் பிரச்சனையை தான் பிரச்சனையாக நினச்சி இறங்கி நின்று உங்களுக்காக நிற்பார். இப்போ நான் அதை அஷூரன்ஸாகவே சொல்கிறேங்கிற மாதிரி Indira வந்து நெத்தி அடியாக அடிச்சிடுறாங்க. ஜெயாமாவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தோம் அந்த இடத்துல எந்த மாதிரியெல்லாம் பேசாமல் பையனுக்கு ஓட்டு போடுங்கிற அளவுக்கு மட்டும் தான் பேசியிருக்காங்க. ஆனால் நம்ம Indira வந்து இறங்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கடுப்பாயிட்டாங்க நம்ம கதிர். என்ன இவ இப்படி பேசிகிட்டு இருக்கா, அம்மா எப்படி இருந்தாலும் வந்து எதாவது பேசுவாங்கன்னு பார்த்தா யூஸ்வலாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் Indira வந்து எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி செமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான், ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சம கோவத்தில் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கதிர், சார் நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து டான்ஸ் ஆடியெல்லாம் நான் பார்த்துருக்கேன் கூட்டத்தில் இருக்கிறவங்க ஒருத்தர் வந்து சொல்லிட்டாங்க. உடனே வந்து டான்ஸ் ஆடுங்கன்னு சொன்னோன்னு ஸ்டேஜில் ரெண்டு பேரும் செமையாக வந்து டான்ஸ் ஆடுறாங்க. வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணனால எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, நிச்சயம் நம்ம கௌதம் சார் தான் ஸ்மார்ட்டாக இருக்காப்புல, அவர் எல்லா பிரச்சனையும் வந்து தன்னோட பிரச்சனைன்னு நினைப்பாப்புல, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம தான் ஈஸியாக வந்து ஜெயிப்போங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல கௌதம் சப்போர்ட்டர் எல்லாம் அப்படி தான் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் வந்து கதிரால் தாங்க முடியல, போகிற போக பார்த்தா நம்ம கேவலமாக தோற்றுருவோம் போல இருக்கே, இப்போ என்ன பண்ண போகிறான்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப கௌதமுக்காக இன்னும் வேலிடு பாயிண்ட் எல்லாத்தையும் வந்து எடுத்து வைக்கிறாங்க நம்ம ராமச்சந்திரன். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புனோன்னே என்னடா அது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஜேபியோட ரெண்டு அசிஸ்டண்ட்டும் வந்து இனிமேட்டு எதுவும் பண்ண முடியாது, கூட்டம் வேற கலைஞ்சிருச்சு, Indira ஃபேமிலி மட்டும்தான் இருக்காங்க, அங்கே நம்ம போய் வந்து எதாவது பண்ணணும்னு நினச்சா நம்ம மாட்டிப்போம், ஐயாட்ட சொல்லி ஏதாவது சமாளிப்போம்னு சொல்லிட்டு ஜேபியோட அசிஸ்டண்ட்லாம் அங்கேருந்து குடுகுடுன்னு எஸ்கேப் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் என்னங்க எப்போ பார்த்தாலும் நீங்கள் கதிரை வந்து விட்டு கொடுத்தே பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, நீ கௌதமை வந்து தூக்கி வச்சு பேசுனியா? இல்லை இல்லை, நீ யாருக்காக பேசுகிற? கதிருக்காக. நான் கௌதம்காக பேசுகிறேன். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் ஏதாவது உன்கிட்ட கேட்டேன்னா, இல்லை இல்லை நீ மட்டும் ஏன் இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறேன்னு ஜெயாவை வந்து அடிக்கிற மாதிரி பதில் பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன் ஒன்றும் பதிலே பேச முடியாமல் ஜெயாவும் கதிரும் அங்கேருந்து போகிறாங்க. அப்பா நீ கலக்கிட்டப்பா அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து வெகுவாக பாராட்டுறாங்க. Indira வும் கௌதமும் சேர்ந்தா எல்லாத்துலேயும் வந்து தூள் தான் வெற்றி தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. Indira வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு Indira, ஏன் இவ்வளோ தாமதமாக வந்த, என்னை சுற்றி எப்படியெல்லாம் நடந்துச்சு தெரியுமா? நம்ம ராகினி வந்து ஜூஸ் கலந்து கொடுத்ததா இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கே வந்தப்போ 4-5 பேர் வந்து தடுத்தாங்களே கதிரோட அசிஸ்டண்ட்லாம், அதை சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு காவியாவுக்கு நடந்த அந்த பேரர் சம்மந்தப்பட்ட விஷயம் இது எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. என்ன Indira ஸ்டார்டிங்லேருந்து உனக்கு பிரச்சனையா? நிச்சயம் ராகினி தான் ஏதோ ஒன்று ஜூஸில் வந்து கலந்து கொடுத்துருக்காங்க, அது எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அதுக்கப்புறமேட்டுக்கு கதிர் வந்து வரக்கூடிய என்ன தடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க 4-5 பேரை வச்சு தடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜேபியோட அசிஸ்டண்ட்லாம் சேர்ந்து தான் நம்ம காவியாவோட கையில் இருக்கிறத எடுத்துகிட்டு போகணுன்னு பார்த்துருக்காங்க. இது எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. உன்னை சுற்றி இப்படியெல்லாம் சூழ்ச்சி நடக்குதா, யார் பண்ணுறா ஏது பண்ணுறாங்கிற மாதிரி சுவாரஸ்யமாக பேசிக்கிட்டு இருக்கப்ப கதிர் வந்து கதை வந்து தட்டுறாங்க. உன்னோட ஃபோன் வேணும், நான் பேசணும். உன் ஃபோன் என்ன ஆச்சு? ஐயோ இதில் ஏதாவது தில்லுமுழு வேலையெல்லாம் இருக்குமோ? கௌதம் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் முக்கியமான ஒரு விஐபிக்கு ஃபோன் பண்ணுடா, நீ கூட அவர் நம்பர் வந்து வச்சிருக்கல, இப்போ என்ன உன் செல்லில் வந்து பேச முடியல, காலையில் பேசிக்க டவர் வந்தோன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடா அண்ணன் நம்பி செல்ஃபோன் கூட தரமாட்டியா அப்படின்னு சொன்னேன் அந்த செல்ஃபோனை வந்து வாங்கிடுறாங்க. என் அண்ணனுக்கே வந்து நீங்கள் எல்லாம் உங்கள் வாக்குறுதி வந்து கொடுத்துருங்க, எனக்கு இது மாதிரி பதவி ஆசைலாம் எதுவுமே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல கௌதமே சொன்ன மாதிரி எல்லாருக்கும் வந்து அமுச்சு வச்சிடுறாங்க அந்த மெம்பருக்கு எல்லாம்.
அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து ராகினி வந்து ஏதோ வந்து எரிச்சல் ஊட்டுற மாதிரி பேசிடுறாங்க நம்ம Indira வை பற்றி. கடுப்பாயிட்டாரு நம்ம கௌதம். ஆவுனா இந்த மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுறீங்களே, உங்களுக்கெல்லாம் இந்த குடும்பம் சந்தோஷமாக இருந்தால் பிடிக்கவே பிடிக்காதா? நீ என்னடா நான் கதிர் ஜெயிக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன், அதை எதுக்கு பேசுறீங்க? என்ன அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிரச்சனை மூட்டணும், இந்த பக்கம் ராமச்சந்திரனும் ஜெயாமாவும் சண்டை போட்டுக்கணும், அதுக்கு தானே திட்டம் போடுறீங்க? இது விளையாட்டு மாதிரி, யார் வேணாலும் ஜெயிக்கலாம், அது பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம கௌதம் வந்து மாசம் வந்து பேசுகிறப்ப, என்னடா சித்தியே இது மாதிரி திட்டுறியான்னு கதிர் வராங்க. நீ எல்லாம் என்ன மனுஷன்டா, நீ வந்து அண்ணியை வந்து நல்ல விதமாகவே பார்த்துக்க மாட்டேங்கிற, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு தான் பண்ணிக்கிட்டு இருக்க, என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கௌதம் வந்து பேசினோன்னே அந்த இடத்துல எல்லாரும் வந்து ஏஞ்சி போயிட்டாங்க. இனிமேட்டு இங்கே பிரச்சனையாயிடும்னு சொல்லி நம்ம ஜெயாமா, ராகினி, கதிர் எல்லாரும் வந்து அங்கேருந்து ஏஞ்சி போகிறாங்க. தம்பி நீங்கள் எதுக்கும் கோவப்படாதீங்க, நீங்களாக சாப்பிடுங்க, இந்த வீட்டில் நிம்மதியாக சாப்பிட முடியுதா, என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம Indira வும் ஹேமாவும் பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க தம்பி, நீங்கள் தான் போட்டியில் ஜெயிப்பீங்க, என்ன பண்ணுறது, ராகினி இருக்கிற வரைக்கும் இந்த வீடே வந்து தலைகீழாக தான் ஆகிட்டுருக்கு, ராகினி தான் வந்து எல்லா பிரச்சனையும் பண்ணிக்கிட்டு இருக்கு, ஆனால் இந்த விஷயத்தை வந்து யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம்.